திருப்பதியைப் போன்றே மிக பிரமாண்டமாக எழுந்தருளி காட்சி தரவுள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் திருமலா திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் கட்டப்பட உள்ள அன்னதான கூட எழில்மிகு கட்டிடத்திற்கு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்ட வருகை புரிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மாவட்ட கழக செயலாளர் திருமலா திருப்பதியின் அறங்காவலர் குழு உறுப்பினர் இரா. குமரகுரு முன்னிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் MGR அணி மாநில துணைச் செயலாளர் AVM என்கின்ற விநாயகமூர்த்தி, மாணவர் அணி நகராட்சி உறுப்பினர் ரகு என்கிற முகேஷ், லட்சுமி நாராயணி, மீனவர் அணி, இப்பால் நகர சிறுபான்மை அணி மற்றும் வினோத், சரவணன், ரமேஷ், முருகன், ஆறுமுகம், செல்வம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு AVM தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியாருக்கு நினைவு பரிசுகள் வழங்கி வரவேற்றார்கள்.